வணக்கம் மக்களே, இசை விஷால் சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஸ்ரீஜாவுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க நம்ம சுபத்ரா. இனி வந்து ஸ்ரீஜாவுக்கு வந்து மாமா அத்தை அப்படின்னு வந்து நடிச்சிட்டு இருக்கவங்க பொய் அப்படின்னு வந்து அவங்க முகத்தர கிளியுது. சொல்லு ஸ்ரீஜா, எதுக்காக இப்படி பொய் சொன்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் தான் நம்ம இசை வந்து போட்டு உடைக்கிறாங்க. இவ மொத்தத்தில் வந்து பொய் தான் அத்தை, இப்போவாது நீங்கள் நம்புறீங்களா, இவ வந்து நடிக்கிறதுக்கு தான் இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு வந்து அவங்க மனைவியாக ஆமாம் இது என்னை விட்டுட்டு இவளை கூட்டி கொண்டு நடிச்சிட்டு இருக்காரு, இது எல்லாம் யார் சொல்லி செய்கிறீங்க அப்படின்னு வந்து வெளுத்தெடுக்க நேரம் பானுமதி தாம்மா எங்களை வந்து நடிக்க வச்சாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ஸ்ரீஜாவுக்கும் பானுமதிக்கும் என்ன தொடர்பு, அப்போ பானுமதியோட ஆளு தான் ஸ்ரீஜாவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜாவின் முகத்திர கிளியுது. பானுமதி ஏற்பாட்டில் தான் அப்போ இசைக்கு வந்து கல்யாணம் நடக்கக்கூடாது விஷாலு கூட அப்படின்னு வந்து தான் இவன் பொய் சொல்லியிருக்கா, நாடகம் ஆடியிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிக்கிறாங்க சுபத்ரா. என் பையன் தப்பு பண்ணான்னு எப்போ சொன்னது பொய் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரிய வருது. அதோட ரம்யா வந்து நம்ம ஸ்ரீஜாவின் முகத்திரையை கிழிச்சு எடுக்கிறாங்க. இந்த கல்யாணம் இனி நடக்காது, நான் இசைக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இசையை வந்து மணமகளாக ஆக்குறாங்க. நம்ம இசை விஷால் கல்யாணம் நடந்து முடிஞ்ச கையோட வந்து ராகு வர்ஷினியோட கல்யாணம் நடக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம். நம்ம ஸ்ரீஜாவுக்கு மாமா அத்தையாட்டு நடிக்க வந்திருப்பாங்கல்ல, அவங்களோட முகத்திரை வந்து கிளியுதுன்னே சொல்லலாம். நம்ம ஒரிஜினல் ஒய்ஃப் அந்த ஸ்ரீஜாவின் மாமாவாக நடிச்சிட்டு இருக்கவரோட ஒரிஜினல் பொண்டாட்டி வராங்க. டாம் டீம்னி வந்து அடித்து சொட்டையை முறிக்கிறாங்க. சொல்லுடா, யாருக்காக நீ இப்போ பணத்தை வாங்கிட்டு இவ்வளோ பொண்டாட்டின்னு கூட்டிகிட்டு தெரிய, கல்லு கணங்க பொண்டாட்டி நான் இருக்கேன், அப்படி இருக்க நேரம் எதுக்காக இப்படி கூட்டிகிட்டு தெரிய, உனக்கு மானம் இல்லை அப்படின்னு வந்து அந்தால அடித்து உதைக்கிறாங்க. இதை கேட்டு பார்த்துட்டு இருக்காங்க நம்ம சுபத்ரா. ஏமா நீங்கள் அவரை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், வாயை மூடுங்க, இது என் கணவர், இவ யாருன்னே தெரியாது, ஒருத்தியை கூட்டி வச்சு நடிச்சிட்டு இருக்கா, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் ஸ்ரீஜாவை கூப்பிட்டு, என்ன ஸ்ரீஜா உன்னோட அத்தை மாமா இப்படி இருக்காங்க, அப்போவே நினச்சேன் வாய்க்கிலேயே வந்து பேச தெரிஞ்சல, அது அது இது சாத்திரம் அப்படி இப்படின்னு வந்து உருட்டுனாங்க. இப்போ இவங்க லட்சணம் தான் இப்போ தெரியுதுல, இது என்ன நடந்துச்சு, என்ன பித்தலாட்டம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா வந்து வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ரீஜாவுக்கு பக்குனி ஆயிட்டு, இப்போ சொல்ல போறியா இல்லையா ஸ்ரீஜா அப்படின்னு வந்து கேட்க நேரம், அம்மா நாங்களே சொல்லுறோம், பானுமதி அம்மா தான் இங்கே போய் நடிங்க அப்படின்னு வந்து ஏற்பாடு பண்ணி விட்டது எல்லாம் பானுமதி அம்மா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டதும் பானுமதியா, அப்போ ஸ்ரீஜாவுக்கும் பானுமதிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மண்டையை பிக்கிறாங்க நம்ம சுபத்ரா. நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே ஸ்ரீஜாவின் பித்தலாட்டம் தெரிஞ்சுது. பானுமதி இசை விஷால் கல்யாணம் நடந்துடக்கூடாது அப்படின்னு வந்து தான் நம்ம ஸ்ரீஜாவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து சுபத்ரா நினைக்கிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவுக்கு ஃப்ரெண்டு அந்த ரம்யா அவங்க சாமியார் சொன்னபடி இந்த கல்யாணம் வந்து தடுத்து நிப்பாட்டணும், ஸ்ரீஜாவின் பித்தலாட்டத்தை சொல்லணும், இல்லடா இசையோட வாழ்க்கை வந்து அதில் பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு வந்து அரண்டு போய் ஓடி வராங்க. வந்து சுபத்ரா கிட்ட அதே கணம் சொல்கிறாங்க. ஸ்ரீஜாவை அடித்து வெளுக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்ட ஸ்ரீஜா, நீ நல்ல வேளை என் பையன் விஷால் உன் கழுத்தில் தாலி கட்டலை, அதுக்கு முன்னாடியே உன் முகத்தர கிழிஞ்சிட்டு இந்த சுபத்ராவையே நீ ஏமாத்திரலாம் நீ பாத்தியா, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. பானுமதிக்கு கால் பண்ணி இப்போவே பானுமதி இங்கே வரட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஸ்ரீஜா வந்து நம்ம பானுமதிக்கு கால் பண்ணி இங்கே வர முடியுமா ஆண்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்காக என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்க நேரம், பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க உடனே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா தந்திரமா ஸ்ரீஜாட்ட பேச வச்சு பானுமதியை வர வைக்கிறாங்க. பானுமதி ஓடி வராங்க. அப்போ தான் வந்து என்ன பானுமதி, நீ வந்து என் வீட்டுக்கு இசையை மருமகளாக வந்துடக்கூடாதுன்னு இந்த ஸ்ரீஜாவை ஏற்பாடு பண்ணி விட்டியா, உங்கள் குட்டு எல்லாம் இப்போ தெரிஞ்சுட்டு இந்த பாரு அப்படின்னு வந்து ஒன்று கொடுக்குறாங்க பானுமதிக்கு. நீ வந்து எவ்வளோ பெரிய தந்திரம் போட்டாலும் எல்லாம் வந்து என் முன்னாடி தோற்று போவோம், இப்போ பாரு நீ அனுப்புன இந்த ஸ்ரீஜாவும் தோற்று போயிட்டு அவளோட முகத்திர கிழிஞ்சிட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஸ்ரீஜா சொல்லு, உனக்கு இந்த குடும்பத்தை பழிவாங்க என்ன காரணம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் எங்கள் அம்மா சாவுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜா சொல்கிறாங்க. யார் உங்கள் அம்மா, உங்கள் அம்மா சாவுக்கு நான் எப்படி காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு காம்படிஷன் உங்கள் மியூசிக் கம்பெனியில் வச்சிங்கல்ல. பானுமதி கிட்ட சுபத்ரா எந்த காரணமும் உன்னோட திட்டம் நடக்காது, நீ வந்து எப்படி வந்து இங்கே பழி வாங்கணும்னு இவளை கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு நம்ம ஸ்ரீஜாட்ட கேட்க நேரம், ஸ்ரீஜா எங்கள் அம்மா 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மியூசிக் காம்படிஷனில் வந்து நீங்கள் அவங்கள அவமானப்படுத்தினீங்க, உங்களுக்கு மறந்துருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அந்த நாளை மறக்க முடியாது, ஏன்னா அன்னைக்கு தான் எங்கள் அம்மா வந்து இறந்தாங்க அந்த அவமானத்தில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம சுபத்ரா வந்து ஆடி போகிறாங்க. ஒரு சின்ன பிள்ளையோட திறமையை சுரண்டுனது தானே உங்கள் அம்மா அப்படின்னு வந்து கேட்டு முகத்தர கிழியுது. நம்ம இசைக்கு வந்து ஞாபகம் வருது, நம்ம தான் அந்த நேரம் ஒரு மியூசிக் காம்படிஷனில் வந்து பாட்டு பாட போனோம், நம்மகிட்ட இருந்து தான் அந்த பாட்டை காப்பி அடித்து பாடி ப்ரைஸ் வாங்கினது தான் ஸ்ரீஜாவின் அம்மாவா, எல்லாம் வந்து ஒரு லிங்க் இருக்கிறது போல இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. இதோட ஸ்ரீஜா வந்து இந்த வீட்டுக்கு மருமகளை ஆகலை, நல்ல வேளை நம்ம வந்து காப்பாற்றிட்டோம், ஏன்னா இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு தான் வந்து ஸ்ரீஜா வந்து விஷாலை லவ் பண்ணது மாதிரி நடிச்சிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெட்ட வெளிச்சம் ஆகுது. அதோட பார்த்தோன்னா ஸ்ரீஜா இனி இந்த வீட்டு மருமக இல்லை, இசைதான் மருமக அப்படின்னு வந்து சுபத்ரா வந்து அறிவிக்கிறாங்க. நம்ம விஷாலுக்கு வந்து சாக்காகுது, நம்ம காதலிச்ச பொண்ணு நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு திட்டத்தோட வந்து எனக்கு என்ன காதல் வலையில விழ வச்சிருக்காளா, அப்போ ஸ்ரீஜா நல்லவ இல்லை அப்படின்னு வந்து நம்ம விஷால் வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட இசை வந்து நம்ம அம்மாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நம்ம இசையை வந்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம விஷால் வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா ருக்குமணி நினைக்கிறாங்க, இந்த இசைக்கு எங்கேயோ அதிர்ஷ்ட காத்து இருக்குது, அதனால தான் இந்த வீட்டு மருமகளாக மறுபடியும் வந்து இசை வந்துட்டா. பரவாயில்ல, ஸ்ரீஜா வர இடத்துல இசை வந்தது எனக்கு வந்து சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து ருக்மணி வந்து நினைக்கிறாங்க. முதல்ல வந்து ஐயர் மந்திரம் நம்ம இசால் இசை கல்யாணம் வந்து நடக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தா நம்ம ராகவ் வர்ஷினி கல்யாணம் வந்து நடக்குது. ரெண்டு பேருமே வந்து சுபத்ரா வீட்டுக்கு மருமகளாகிறாங்க. சம்மந்தி எனக்கு ரெண்டு தங்கங்கணக்காக வந்து எனக்கு மருமகளை கடை தந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பொண்ணுங்களால் எங்கள் வீடு மென்மேலும் வளரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வர்றாங்க. நம்ம சிந்தாமணி நல்ல வேளை ஸ்ரீஜா போகிற போக்கில் வந்து நம்மளை வந்து காட்டி கொடுக்காம போயிட்டால, இல்லாட்டா நம்மளை வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க, நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. நம்ம பானுமதியும் ஸ்ரீஜாவும் எப்படியோ நம்ம திட்டையெல்லாம் வந்து கடைசியில் சொதப்பிடுச்சு, இத்தனை வருஷமாக பழி வாங்கணும் அப்படின்னு வந்து நினச்சி துடிச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ நடக்காமல் போயிட்டு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. பயப்படாத ஸ்ரீஜா, இந்த இப்போ நடக்கட்ட கல்யாணம், ஆனால் இனி நம்ம வேட்டையை ஆரம்பிக்கலாம். இந்த இசையும் வர்ஷினியும் அந்த வீட்டில் மருமகளாக நல்லா வாழ்ந்துடே கூடாது, அதுக்கு ஒவ்வொரு அடியும் நம்ம எடுத்து வைக்கணும், அவங்கள துண்டை காணோம் துணியை காணோன்னு வாழ்க்கையை விட்டுட்டே ஓட வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பானுமதியும் ஸ்ரீஜாவும் மறுபடியும் வந்து ஸ்கெட்சு போட்டுட்டாங்க. நம்ம இசையும் வர்ஷினியும் வந்து சந்தோஷமாக அந்த குடும்பத்தில் வந்து வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆயிரம் கனவோடு வந்து அடி எடுத்து வைக்கிறாங்கன்னே சொல்லலாம்.